ஹலோ மக்களே, மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்யூமெண்ட்லேருந்து இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு 77 வேகன்சிக்கு டைப்பிஸ்ட்டு, எம்டிஎஸ், அது மட்டும் இல்லாமல் ஜூனியர் கிளர்க் இந்த மாதிரியான போஸ்டிங் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபர் எல்லாமே. அதோட குவாலிஃபிகேஷன் என்னென்ன, எங்கே போஸ்டிங் அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்த்துருவோம். மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்யூமெண்ட்லேருந்து தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், 24/3/2024 இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 23/4/2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைன் மூலமாக, அதாவது போஸ்டர் மூலமாக தான் அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து செப்பரேட்டாக மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்யூமெண்ட் வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. நீங்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்யூமெண்ட்டோட ஃப்ரண்ட் பேஜில் போனீங்கனாலே இந்த நோட்டிஃபிகேஷன், அது மட்டும் இல்லாமல் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் அடுத்தடுத்து இருக்கும். அதிலே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நம்மளோட டெலகிராம் குரூப்லேயுமே கொடுத்துருக்கேன், எடுத்து பார்த்துக்கோங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு அப்ளை பண்ணுறவங்க புதுச்சேரியை நேட்டிவாக கொண்டவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாண்டிச்சேரியை சேர்ந்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும். ஆஃப்லைன் மோடு தான். குரூப் பி, குரூப் சி வகையான போஸ்டிங்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது stenographer, translator, junior clerk, typist, driver, MTS, multi tasking staff இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ண வேண்டிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா the Registrar General, High Court of Madras, Chennai 600104 அப்படின்ற அட்ரஸ் தான் அப்ளை பண்ணணும். நீங்கள் அப்ளை பண்ணும்போது கவர் மேலே பார்த்தீங்கன்னாக்கா application for the post of அப்படின்னு சொல்லி போட்டுட்டு என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி போட்டு in Puducherry Judicial Subordinate Service notification number, இந்த நோட்டிஃபிகேஷன் நம்பரை மென்ஷன் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா 50, இந்த நம்பரை மென்ஷன் பண்ணி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 23/4/2023 ஈவினிங்குள்ளே கையில் கிடச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு ஜுடிஷியல் சர்வீஸ்க்கு ரீசெண்டாக தான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி இப்போ எக்ஸாம் டைம் கிட்ட வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா புதுச்சேரிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 74 வேகன்சி சொல்லியிருக்காங்க. சேலரி லெவல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபரில் ஒரு 6 வேகன்சி, ஜூனியர் கிரேட் ஸ்டெனோகிராஃபரில் ஒரு 9 வேகன்சி, டிரான்ஸ்லேட்டரில் ஒரு 2, ஜூனியர் கிளர்க்கில் 23, டைப்பிஸ்டில் 13, டிரைவரில் 1, எம்டிஎஸில் 20 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட ரிசர்வேஷன் கேட்டகரிலாம் சொல்லியிருக்காங்க, யார் யாருக்கு அப்படின்னு சொல்லி PWD candidate, ex serviceman, sports person அவங்களுக்குலாம் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18லேருந்து எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எம்பிசி பிசி கேண்டிடேட் 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதர்ஸில் வரவங்க 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்தே சொல்லியிருக்கிறாங்க. என்ன டேட்லேருந்து அவங்க பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி எஸ்சி எஸ்டி கேண்டிடேட், எம்பிசி பிசிக்கு தனியாகவே ஒரு டேபிள் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த டேட்டுக்கு அப்புறம் பிறந்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சீனியர் ஸ்டெனோகிராஃபருக்கு டிகிரி முடிச்சிருக்கணும். அது இல்லாமல் ஸ்டெனோகிராஃபியில் லோவர் ஹையர் ஜூனியரில் இங்கிலீஷில் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டைப் ரைட்டிங்லும் அந்த ஹையர் சீனியரில் இங்கிலீஷில் முடிச்சிருக்கணும். டைப் ரைட்டிங் லோவரில் வந்து தமிழ் இல்லைனா மலையாளம், அப்படி இல்லைனா தெலுங்கில் ஏதாவது ஒன்றில் அந்த லோவரும் பண்ணியிருக்கணும் டைப் ரைட்டிங்கில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஜூனியர் கிரேட் ஸ்டெனோகிராஃபருக்கு 12th படிச்சிருந்தா போதும். அதே மாதிரி ஸ்டெனோகிராஃபியில் லோவர், அதாவது ஜூனியர் கிரேட் தான் கேட்டிருக்காங்க இங்கிலீஷில். டைப் ரைட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஹையர் இங்கிலீஷில். அதே மாதிரி டைப் ரைட்டிங் லோவர் வந்து தமிழ், மலையாளம், தெலுங்கு எதுலையாவது முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து டிரான்ஸ்லேட்டர் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும். தெலுங்கு இல்லைன்னா மலையாளமும் ஒரு மெயின் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் கிளர்க்குக்கும் 12th படிச்சிருக்கணும். டைப் ரைட்டிங்கில் லோவர் இங்கிலீஷில், அப்படி இல்லைனாக்கா தமிழில், அப்படி இல்லைனா மலையாளம், தெலுங்கு ஏதாவது ஒன்றில் ஒரு லோவர் முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து டைப்பிஸ்டில் 12th முடிச்சிருக்கணும். டைப் ரைட்டிங்கில் லோவரில் இங்கிலீஷ் முடிச்சிருக்கணும். அது இல்லாமல் இன்னொரு லோவர் வந்து தமிழ், அப்படி இல்லைன்னா தெலுங்கு, இல்லைன்னா மலையாளத்தில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிரைவர் போஸ்டிங்கு 8th முடிச்சிருந்தா போதும். லைட் மோட்டர் வெஹிக்கிள் லைசன்ஸ் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்டிஎஸ்க்கு 10th தான் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் எதுவுமே சொல்லலை. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு எம்பிசி, பிசி கேண்டிடேட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா 750 ரூபா சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே தனியாக தான் அப்ளை பண்ணணும். நீங்கள் தனியாக அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் 750 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். இதுவே எம்டிஎஸ் அந்த மாதிரி டிரைவர் போஸ்டிங்னாக்கா 500 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு போஸ்டிங் இல்லாமல் மற்றதுக்கெல்லாம் 750 ரூபா சொல்லியிருக்காங்க. இதுவே SC, ST candidate, PWD candidate அப்படின்னா உமன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் ஸ்கீம் எல்லாமே சொல்லியிருக்காங்க பாருங்கள். ரிட்டன் எக்ஸாம் வச்சு தான் எல்லாத்துக்குமே செலக்ட் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 100 marks general English, general knowledge, அதுக்கப்புறம் ரீசனிங், ஆப்டி, அதுலேருந்து தான் கொஸ்டின் கேட்குறாங்க. எம்டிஎஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் அவேர்னஸ் மட்டும்தான். அதாவது கரண்ட் அஃபேர், அந்த ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் மட்டுமே ஒரு 100 மார்க்குக்கு கேட்குற மாதிரி கேட்டிருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எம்டிஎஸ் போஸ்டிங்க்கு. இதுவே டிரைவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டிரைவிங் தியரி, அந்த டிரைவிங்க்கான கோர்ஸ், அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாமே ஒரு 100 கொஸ்டின் கேட்போம். அது இல்லாமல் ஜென்ரல் அவேர்னஸும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்டிஎஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் நாலேஜ் தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் ரிட்டன் எக்ஸாம் வச்சு செலக்ட் பண்ணுறாங்க. புதுச்சேரியை சேர்ந்த கேண்டிடேட் கண்டிப்பாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த ஜாப் பற்றி வேறு ஏதாவது அப்டேட் வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் தெரிவிப்போம். அந்த அப்டேட் எல்லாத்தையுமே உடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் TNPSC group 4 and VO எக்ஸாமுக்கான கிளாஸஸ் எல்லாமே டெலிகிராம் குரூப் மூலிமா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது மேக்ஸ் ரீசனிங்கான வீடியோ கிளாஸஸ், அது மட்டும் இல்லாமல் எல்லா சப்ஜெக்ட்டுக்குமான Study Material, அதாவது ஒரு 30,000க்கும் மேற்பட்ட ஒன் வேர்ட் ஆன்சர்ஸோட எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே Study Material ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்கள் மெட்டீரியல் எதுவுமே வெளியே வாங்க தேவை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் சீரிஸ் ஒரு 27 தேர்வுகள் கொண்ட டெஸ்ட் சீரிஸுமே கண்டக்ட் பண்ணுவோம். எல்லா சிலபஸுமே கவர் ஆகிற மாதிரி ரிவிஷன் டெஸ்ட்டோடு இருக்கும். அது எல்லாமே அந்த பேட்சில் கொடுத்துருவோம். அந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த 8903302290 அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கம்ப்ளீட்டாக அந்த பேட்சுக்கு பார்த்தீங்கன்னா 1500 சொல்லியிருக்கோம். ஆஃபர் ப்ரைஸ் வேணுன்றவங்க அந்த மெசேஜ்லேயே சொல்லுங்கள், அவங்க ஃபீஸ் கம்மி பண்ணி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா குரூப் 4 எக்ஸாமுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாகவும் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம் பிடிஎஃபாக. உங்களுக்கு என்ன சப்ஜெக்ட்டுக்கான மெட்டீரியல் வேணுமோ அதை மட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு சில மெட்டீரியல் உங்ககிட்ட இருக்கும், சில மெட்டீரியல் இருக்காது.
இல்லாத மெட்டீரியல் மட்டும் வாங்கிக்கலாம். அந்த மெட்டீரியல் எப்படி இருக்கும்னு தெரியாதவங்க இந்த பிடிஎஃப்லேயே சாம்பிள் பிடிஎஃப் கொடுத்துருக்கோம் அந்த மெட்டீரியல் பற்றி. அந்த சாம்பிள் பிடிஎஃப் எல்லாமே ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிட்டு மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்கூல் புக்ஸை பேஸ் பண்ணி ஒன்லைனராகவே எடுத்திருக்கோம். ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நிறைய பேர் மெட்டீரியல் வாங்கியிருக்காங்க. எல்லாருமே இனிஷியலாக ஒரு மெட்டீரியல் வாங்குறவங்க அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு மற்ற மெட்டீரியல் எல்லாமே வாங்குறாங்க. உங்களுக்கு தேவையானாலும் நீங்கள் இந்த மெட்டீரியல் வாங்கிக்கலாம். பேட்சில் ஜாயின் பண்ணாலும் சரி, மெட்டீரியல் வேணுனாலும் சரி, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அமௌண்ட் பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த 8903716083 அப்படின்ற கூகுள் பே அப்படின்னா ஃபோன்பே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணால் போதும். மெட்டீரியல் வேணுனாலும் வாட்ஸ்அப் மூலியமாகவே அனுப்பிடுவாங்க. பேட்சில் ஜாயின் பண்ணாலும் அந்த டெலகிராம் பேட்சில் நம்மளோட அட்மின் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. இந்த மெட்டீரியல் பற்றி ஆல்ரெடி ஃபுல் டீட்டெயிலோட வீடியோ போட்டிருக்கோம். அந்த லிங்க்குமே இந்த பிடிஎஃப்ல இருக்கும், எடுத்து பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கிளாஸ் பேட்ச், அந்த டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் எல்லாமே தனியாக ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருக்கோம். அந்த பிடிஎஃப் லிங்க்கும் இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். டெஸ்ட் ஷெடியூல் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. எந்த டவுட்னாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.